ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா வத்தல் குழம்பு தான் வைக்க போகிறோம். சுண்டல் வத்தல் நம்ம போட்டிருக்கோம்ல, வீட்டிலே தான் நம்ம போட்டோம். அதை வந்து நீ குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு, இது போட்டதுலேருந்து நான் குழம்பு வைக்கல, இன்றைக்கி ஒரு நாளைக்கு குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இடையில ஒரு நாளைக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் குழம்பு வைக்க போகிறேன். சுண்டக்காய் வந்து இதே ஒரு 10 நாளைக்கு வைக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும், நிறைய எடுக்கணும்னு தேவை கிடையாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து குண்டான் அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போலாம் குண்டான் அடுப்பில் வச்சுட்டு தான் அடுப்பை ஆன் பண்ணுறேன். நல்ல விஷயம் சொன்னால் நம்ம கேட்கணும்ல, அது மட்டும் நிறைய டைம் அது மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால் அதை சரி இது மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குண்டான அடுப்பில் வச்சுட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து எப்பொழுதும் நான்வெஜ் யூஸ் பண்ணாத குண்டான் தான் அது. இப்போ எண்ணெய் சேர்த்து இது நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா கருப்பு நம்ம மிளகாலாம் வறுப்போம்ல, மோர் மிளகா அதெல்லாம் வறுப்போம்ல, அதே மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது நல்லா ஒரு பிளாக் கலரில் ஆகணும். அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கல்யாண வீட்டில், இந்த மாதிரி விசேஷக்கார வீட்லலாம் இது வந்து வைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. சைவ சாப்பாட்டில் வந்து வத்தல் குழம்பு கண்டிப்பாக இருக்கும். தேன் போல் இருக்கும். ரொம்ப பிடிக்கும் வத்தல் குழம்பு எனக்கு. விசேஷக்கார வீட்டில் அதை மிஸ் பண்ணாமல் நான் சாப்பிட்டு வந்துடுவேன். அதுக்காண்டி சாப்பிடவே மட்டும் போறீங்கன்னு நினைக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு விசேஷத்துக்கு போனால் வத்தல் குழம்பு இருந்தால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு வந்துடுவேன். வேணான்னு சொல்ல மாட்டேன், வாங்கி சாப்பிட்டு வந்துட வேண்டியதான். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். ரொம்ப கருகையும் விட்டுறக்கூடாது, கொஞ்சம் வறுக்காமே இருந்துடக்கூடாது. நல்லா நார்மலாக எடுத்துடலாம். எப்போ மோர் மிளகாலாம் வறுப்போம்னா அதே இதில் தான் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இங்கே சேலத்தில் மழை வெளுத்து வாங்குது, உங்களுக்கு காதில் விழுவும். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. காலிலேருந்து நல்லா வெயில் கட்டிட்டு தான் இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே மழை வந்துருச்சு. இப்போ மணி ஒரு 3 மணி ஆகுது. நான் என்ன பண்ணிட்டேன்னா பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். எப்பொழுதும் கடுகு வெந்தயம் இதுதான் போடணும். நான் மறந்துட்டு வந்து பூண்டை போட்டுட்டேன். பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்தது வெந்தயம் போட்டேன். பூண்டு நிறைய சேர்த்துக்குங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ நம்ம உடம்புக்கு நல்லது. பூண்டு வந்து நான் நிறையா சேர்த்துருக்கேன். நிறையா ஒரு 10-20 இருக்கும். இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே மிளகு சேர்க்கணும். வத்தல் குழம்புக்கு மிளகு சேர்த்தா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு சேர்க்குறேன் நான் இப்போது கொஞ்சமாக கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு, நான் மிளகு கொஞ்சம் லாஸ்ட்டில் தான் சேர்ப்பேன். அந்த வெங்காயம் சேர்க்குற கண்டிஷனில் தான் சேர்ப்பேன். ஏன்னா அது மிளகு வந்து வெடிக்கும், அதான் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்ப்பேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்க அந்த அளவுக்கு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நிறைய ஒரு வெங்காயம் பாருங்கள், ஒன்று பாதி கட் பண்ணது முழுசாகவே போய்டு. சின்ன சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு பொடி வெங்காயமாக எடுத்து நான் உரிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து பாதி வந்து முழுசாகவே போட்டிருக்கேன். பாதி பெரிய வெங்காயத்தை மேலே கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கணும். அந்த வெங்காயம் சாப்பிடும்போது அப்படி அவ்வளோ இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும் ஒரு மாதிரியாக அந்த வெங்காயம் சாப்பிடும்போது. அந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். குழம்புல வந்து நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட வெங்காயம் நம்மளுக்கு வந்து வாயில் பட்டுச்சுன்னா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை விட வெங்காய குழம்பு வைக்கலாம். அந்த வத்தல் போடாமல் இதே வெங்காய குழம்பு வைக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி வைப்பாங்க. அது மண் சட்டியில் வச்சா அழகாக சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த குழம்புலாம் மண் சட்டியில் வைக்கணும். மண் சட்டியில் வச்சா வேறு லெவலாக இருக்கும். அது விறகடுப்பு வச்சு மண் சட்டியில் வைக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலாம் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். 2 தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். புளியில் எப்போதும் உப்பு சேர்க்க மாட்டேன், தனியாக தான் சேர்ப்பேன். அதனால் தனியாக உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா வந்து புளியோட சேர்த்து கரைச்சிருவாங்க உப்பை. ஏன்னா அதில் வந்து மண் தூசியோ இருந்தால் வந்துரும்னு சொல்லிட்டு புளியோட வடிகட்டும் போது புளியில் வந்து தங்கிரும் சொல்லிட்டு புளியோட தான் எங்கள் அம்மா வந்து உப்பு சேர்த்து வைப்பாங்க. நான் வந்து எப்பொழுதும் தக்காளி வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்துருவேன். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் மசாலாலாம் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா சேர்க்கலாம், சேர்க்காட்டிலாம் இருக்கலாம். எனக்கு பெருங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே கிடையாது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும்தான். நம்ம குழம்புல அந்த மசாலா இல்லாமல் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கவே மாட்டேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும்தான். இதை வச்சு சிம்பிளாக மசாலா சேர்த்து நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து அதிகம் இந்த மசாலா தான், வேறு எந்த மசாலாவும் நான் யூஸ் பண்ணவே மாட்டோம். அந்த சைடில் எங்கள் ஊர் சைடில் இதே மசாலா மட்டும் தான், வேறு எந்த மசாலா யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ரசத்துக்கு கூட ரசப்பொடியெலாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. புளியை கரைப்பாங்க, வெங்காயம் தக்காளியை கரைப்பாங்க, அது வெங்காயம்லாம் சேர்க்கவே மாட்டாங்க. அது மட்டும் நார்மலாக வைக்கிற ரசம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் அதிகம் மசாலா யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதுதான். சிக்கன் மசாலா, சிக்கன் குழம்பு வச்சா சிக்கன் மசாலா யூஸ் பண்ணுவோம். மட்டன் வச்சா மட்டன் மசாலா யூஸ் பண்ணுவோம். மற்ற எந்த குழம்புக்கும் நாங்கள் அதிக மசாலாங்க சேர்க்க மாட்டோம். இது பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி மசாலா அதிகமே சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா குழம்பு கொஞ்சம் நிறைய வேணும். ஏன்னா பக்கத்தில் கேட்டாங்க, எனக்கு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே குழம்பு வைக்கிறேன். நல்லா அந்த பச்சை வாடை போட நல்லா வதக்கிக்கலாம். அது ரொம்ப கருக விட்டுறாதீங்க. மசாலா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கருகிரும். இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொரு குழம்புக்கு வந்து புது புது புளியே கரைப்பேன். இது வந்து புது புளி, அதெல்லாம் இந்த கலரில் இருக்குது. பழைய புளியும் இருக்குது, கருப்பு கலரில் இருக்கும். நான் இது புதுசாக சேர்த்தனால இந்த கலரில் இருக்குது. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் புளி. நல்லா சத புளின்னு சொல்லுவாங்க, அந்த புளி இது. இந்த டைமும் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புளி தான் அது. நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கெட்டியாக தான் நல்லாயிருக்கும். அவ்வளோத்தையா தண்ணியாக தான் நல்லாயிருக்கும். நார்மலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், உங்களோட விருப்பம் தான். தேங்காய் வேணால் அரைச்சி ஊற்றலாம், அரைச்சி ஊற்றாமல் இருக்கலாம். எனக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் நான் அரைச்சிருக்கேன். நல்லா இது வந்து மீன் குழம்பு சட்டி தான் இது. மீன் குழம்பு வைக்கிறதே இல்லை இது. ஏன்னா நான்வெஜ் வந்து எல்லாத்துலேயும் நான்வெஜ் புழங்குனாவே இருக்குது. சரி, இது மட்டும் வந்து நம்ம எப்பொழுதும் விரதம் வெள்ளி செவ்வாய் இது மட்டும் சமைக்கலாம்னு சொல்லிட்டு இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீன் குழம்பு வைக்கிற சட்டியில் நான்வெஜ் சமைக்கிறதே கிடையாது நான். இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான், அம்மா வாங்கி கொடுத்தது தான் எல்லாமே இதெல்லாம். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த இதில் கேப்பில் போயிட்டு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காவோட நம்ம சோம்பு சேர்ப்போம். சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி சீக்கிரமே வீடியோ போட்டுறேன். எப்போ நைட்டில் தான் வீடியோ போடுவேன். இன்றைக்கி வந்து எடிட் பண்ணுறதுனால வேலை வந்து இன்றைக்கி சீக்கிரம். இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான். நாளைக்கு வந்து லாஸ்ட்டு வெள்ளி, அதனால் நாளைக்கு வந்து சாமி கும்பிடுவோம், பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வீடெல்லாம் தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நாளைக்கு வந்து சாமி கும்பிட்றது மட்டும்தான். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு தேங்காய் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காதே இருக்கலாம்னு சொல்லணும்னா அது மட்டும் தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழம்பு கொஞ்சம் நிறையாவும் இருக்கும், ரொம்ப திக்காகவும் இருக்கும். அதெல்லாம் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நீங்களாம் நாளைக்கு ஆடி வெள்ளி லாஸ்ட் வெள்ளி விசேஷம், எல்லா கோயிலும் நல்லா விசேஷமாக இருக்கும். நாளைக்கு வீட்டிலேயே சாமி கும்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகலாம். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்கிற குழம்பு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டைக்காய் தான் சேர்க்க போகிறேன். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா மிதந்துக்கிட்டு பாருங்க. நல்லா அது வந்து ஊறினதுக்கப்புறம் நல்லா குழம்புள்ள போயிடும். ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது கூட அப்பளம், இது மட்டும் சைடிஷாக அப்பளம் தான் இதுக்கு சைடிஷ் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து முட்டைக்கோசு நல்லாயிருக்கும். புளிக்குழம்புலாம் முட்டைக்கோசு நல்லாயிருக்கும். அதனால் முட்டைக்கோசு பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. நம்ம வந்து அதை குழம்பு ஆற ஆற நல்லா உறிஞ்சி குழம்புலாம் உறிஞ்சி நல்லா உள்ளே போயிடும் அந்த சுண்டக்கெல்லாம். இப்போ மேலே மிதக்குதுன்னு நினைக்காதீங்க, இது சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்ரெட்டே என்ன தெரியுமா? வெல்லம் தான். வெல்லம் ஒரு கட்டி சேர்த்துக்குங்க. செம்ம புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இருக்கும் இதில். வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. விருப்பம் இல்லைலாம் சேர்க்காம விட்டுடலாம். எனக்கு வந்து வெல்லம் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னால் சுண்டை வத்தல் குழம்பு. பாருங்க எவ்வளோ சூப்பரான சுண்டை வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு இது ஒரு கரண்டி ஊற்றினாலே நம்ம வந்து அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா நிறைய குழம்பு வச்சுருக்கேன். பக்கத்து வீட்லேயும் கொடுக்கணும். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல். நான் தேங்காய் போட மாட்டேன். அடுத்ததான் நேற்றுக்கு வச்ச காலிஃப்ளவர் குழம்பு இருக்குது. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.